இப்போ நம்ம அடுத்து என்ன, இங்கே கட்சிக்குள்ளே வந்துட்டோம், வந்துட்டு நம்ம அடுத்து என்ன வளர போகிறோமோ அதை மட்டும் பார்த்து யோசிக்கணும்.
இந்த தேர்தலில் கொள்கை பரப்பாக நாம் எந்த கொள்கையை இந்த கட்சிக்காக நாம் பேச போகிறோம் என்பதிலே நாம் இரண்டு பேரும் ஒரு முக்கியமான ஆளுமையாக இருக்கிறோம். அதனால ஏன்னா உங்களுக்கு மேல நான் வந்திருக்கேன், புரியுதுங்களா?
என்னது பெரிய கட்சியிலேருந்து நான் வந்திருக்கேங்க. நான்
நான் நான்கு கட்சியிலிருந்து வந்திருக்கிறேன், அதனால் நான் தான் பெரியவன். அதனால் நான் கொள்கையை நான் சொல்றேன், அந்த கொள்கையில இருந்து நீங்க பேசுங்க.
முதல் ஏங்க சீனியர் நாங்க, உங்களோட நாலு நாளைக்கு முன்னாடி சேர்ந்தங்க நானு.
பாருங்க, எனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகம். இந்த கட்சியிலே ஃபாலோவர்ஸ் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு மரியாதை. ஃபாலோவர்ஸ் இருப்பினும் இருப்பாக இருப்பின் அவரே பெரிய மனிதர் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்.
நானும் ஏத்துறேன், ஃபாலோவர்ஸ் ஏத்துறேன் நான்.
புரியுதுங்களா? ஆக ஃபாலோவர்ஸ் ஏத்தனும். முதல் கொள்கையாக நாம் எதை செய்ய வேண்டும்?
எதை செய்யணும்?
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் அந்த இடத்தை கண்டுபிடிப்பேன், அதில் நண்டுபிடிப்பேன்.
ஆ
அதாவது அதில் நாம் மீன் வளத்திற்காக பாண்டிச்சேரியிலே பேசும்போது அவர் மீன் மீனவர்களுக்காக குரல் கொடுத்தார் அல்லவா, அதை அப்போதே குஷி படத்தில் பேசியிருக்கிறார் என்று நாம் பேச வேண்டும்.
ஆமாம், சரி
அதுதான் எனக்கு கொடுத்த அஜெண்டா.
சரி ஓகே.
புரியுதுங்களா?
தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டா, சொட்டுக்கொள்ள நானும் வரட்டா, தள்ளு வண்டி போட்டிருக்கவங்கள நம்ம வந்து உயர்த்தி பேசணும்.
அது மட்டுமல்ல, அதே வரியில் லாரி ஓட்டுநர்கள் ஓட்டுநர்களுடைய சிரமத்தையும் ஒரு ஓரமாக நின்று மட்டுமே அவர்கள் உணவு கழிக்க வேண்டிய நிலை இருக்கிறது, தாபாக்கள் குறைவாக இருக்கிறது என்று அவர் அந்த இடத்திலே சொல்லி இருக்கிறார் கரிஸ்மாட்டிக் லீடர் என்று நாம் பேச வேண்டும்.
ஆமாம் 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 சரி.
ஆமாம், அது மட்டுமல்ல, அந்த அழகான ஒரு கட்டை சம்பந்தமான ஒரு பாடல் வருமே, என்ன பாடல் அது?
ஆ
ஆ, உடனடியாக எனக்கு மைய வச்சு மயக்கி புட்டா நாட்டுக்கட்டை டவுனு கட்டை சனு கலந்த சன்ன கட்டை அன்சிதா, சாரி அது வேண்டாம், புரியுதுங்களா?
அஞ்சனத்தி மரத்து கட்டை, வையா வச்சு மயக்கு புட்டை, நாட்டு கட்டை, நவுண்டு கட்டை, ரெண்டும் கலந்த சம்மா கட்டை. ஆ
அதை விட்டுருங்க. அது வந்து என்னன்னா மரம் காடுகளின் வளர்ப்பை பற்றி அப்போதே கரிஸ்மாட்டிக் லீடர் பேசியிருக்கிறார் என்று நாம் ஆழ்த்தனமாக பேச வேண்டும்.
போடலாம்.
புரியுதா? அந்த மாதிரி கொள்கைகளை நான் பல பல கொள்கைகள் நான் இவர் எழுதி வைத்திருந்த புராண கதை என்னமோ ஒரு நிலையை அனுப்பி விடுகிறேன்.
சரி சரி
அதில் நீங்கள் இலக்கிய வசமாக மாற்றி உங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள்.
சரி ஓகே.
கூச்சமே இல்லை இந்த துண்டை போடுறதுக்கு.
இது ஃபர்ஸ்ட் வரும்போது நான் வேணான்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் பழகி போச்சு, போட ஆரம்பிச்சிட்டேன்.
அப்படிதான் என்னை மாதிரி தொடுச்சா துப்புனா தொடச்சுக்கணும்.
சரி வாங்க.
சரி, வரட்டுமா?